சுந்தரவன காட்டுல எல்லா பறவைகளும் ஒரு இடத்துல உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், நான் சொல்றத கேளுங்க. நம்ம காட்டுல இன்னும் கொஞ்ச நாளையில புயல் மழை பெய்ய போகுது. எப்பவும் இல்லாத மாதிரி ரொம்ப பெரிய புயல் மழை பெய்ய போதாம். தெரியுமா உங்களுக்கு?
ஆ ஆமா டூட்டு அண்ணா, அந்த புயல் மழையில நம்மளால உணவு தேடியும் போக முடியாது. நம்ம எல்லாரும் பசியோடு இருக்க வேண்டியதுதான் போல. ஆ மீனு, நம்ம எல்லாரும் அந்த புயல் மழைக்கு முன்னாடியே நிறைய உணவு எல்லாம் சேகரிச்சு வச்சுக்கணும் அப்படின்னு அவங்க பேசிக்கிட்டு இருந்தாங்க. லூனா பாட்டியும் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. லூனா பாட்டியும் ரொம்ப சோம்பேறி, வேலையே செய்ய மாட்டாங்க.
அட, நீங்க எல்லாரும் ஏன் எப்பவோ பெய்ய போற மழைக்கு இப்ப டென்ஷன் ஆகிட்டு இருக்கீங்க? மழை வரத்துக்கு நிறைய நேரம் இருக்கு, அதுக்கு ஏன் இப்பவே பயந்துட்டு இருக்கீங்க? டூட்டு காக்கா, உனக்கு வேற வேலையே இல்லையா? எல்லாரையும் டென்ஷன் பண்ணி பாக்குறதே உனக்கு வேலையா போச்சு.
இல்லை இல்லை லூனா பாட்டி, டூட்டு அண்ணா சொல்றது சரிதான். டூட்டு அண்ணா சொல்ற மாதிரி நம்ம எல்லாரும் இருந்தாதான் இந்த புயல் மழையில பாதுகாப்பா இருக்கலாம்.
நீங்க வேணும்னா டூட்டு காக்கா சொல்றத கேட்டுக்கிட்டு இங்கேயே இருங்க, எனக்கு நிறைய வேலை இருக்குப்பா, நான் போறேன்
அப்படின்னு சொல்லிட்டு லூனா பாட்டியும் அங்கிருந்து போயிட்டாங்க.
லூனா பாட்டி போனா போகட்டும், ஆனா நம்ம மழைக்காக இப்பவே உணவு சேர்த்து வச்சா அது மழையில எல்லாம் கெட்டு போயிடாதா?
அதுக்கு தான் ஒரு குகை இருக்குல்ல. என்ன சொல்ற ரோசி? நம்ம காட்டுல தூரத்துல ஒரு குகை இருக்கு. அது ரொம்ப பாதுகாப்பான குகை. அங்க மழை தண்ணி எதுவுமே வராது. நம்மளும் கொஞ்சம் கொஞ்சமா உணவு எல்லாம் அங்க குகைக்குள்ள சேர்த்து வச்சிடலாம். மழை காலத்துல நம்ம உணவு தேடி எங்கேயும் போக வேணாம். அந்த குகையில இருக்க உணவை சாப்பிட்டுக்கலாம். என்ன சரியா?
ஆ சூப்பர் ரோசி, இது ரொம்ப நல்ல யோசனை. அப்ப சரி, நம்ம எல்லா உணவை சேகரிக்க வேண்டியதுதான்.
அப்ப சரி, நம்ம எல்லாரும் நாளைக்கு வேலையை ஆரம்பிக்க வேண்டியதுதான். சாயந்தரம் ஆயிடுச்சு, திரும்ப எல்லாரும் வீட்டுக்கு போலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாரும் பேசிக்கிட்டு அவங்க அவங்க வீட்டுக்கு போனாங்க. மறுநாள் காலையில எல்லா பறவைகளும் உணவு எடுக்கிறதுக்காக போனாங்க. கொஞ்சம் கொஞ்சமா உணவு எல்லாம் எடுத்துக்கிட்டு போய் அந்த குகைக்குள்ள சேர்த்து வச்சாங்க. இதை எல்லாத்தையும் ஒரு மரத்துக்கு மேல உட்காந்துக்கிட்டு லூனா பாட்டியும் பார்த்துக்கிட்டே இருந்தாங்க.
அட, இந்த பறவைங்கெல்லாம் உணவு எல்லாம் எடுத்துக்கிட்டு அப்படி எங்க போறாங்க? அது என்னன்னு நானும் கண்டுபிடிக்கிறேன்
அப்படின்னு சொல்லிட்டு லூனா பாட்டியும் அவங்கள பின்தொடர்ந்து போனாங்க. கொஞ்சம் பறவைங்க உணவு எடுத்துக்கிட்டு குகைக்குள்ள போனாங்க. லூனா பாட்டியும் அவங்கள பின்தொடர்ந்து குகைக்குள்ள போனாங்க. ஒரு பாறைக்கு பின்னாடி ஒளிஞ்சுக்கிட்டு பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நிறைய உணவு எல்லாம் மழைக்கு முன்னாடியே சேகரிச்சு வச்சுட்டோம். இதுக்கப்புறம் மழைக்காலம் முழுக்க உணவை நினைச்சு பயப்படாம இருக்கலாம்.
வாவ், நம்ம இவ்வளோ உணவு இவ்வளோ சீக்கிரம் சேர்த்து வச்சிட்டோம். இந்த குகையில நம்மளோட பழங்களும் தானியமும் ரொம்ப பாதுகாப்பா இருக்கும்.
அப்ப சரி, நம்ம இந்த உணவை எல்லாம் இந்த பாறைக்கு பின்னாடி ஒளிய வச்சிடலாம். நம்மளோட உணவும் ரொம்ப பாதுகாப்பா இருக்கும். நம்மளும் பயப்பட வேண்டாம். இதை எல்லாத்தையும் பாறைக்கு பின்னாடி இருந்து லூனா பாட்டியும் கேட்டுக்கிட்டே இருந்தாங்க.
ஓஹோ, இதுதான் விஷயமா?
இந்த பறவைங்க எல்லாம் மழைக்காக இவ்வளோ உணவு சேர்த்து வச்சிருக்காங்க. இந்த உணவு எல்லாம் நான் பாதுகாப்பா எடுத்துட்டு போயிடுறேன். நீங்க கவலைப்படாதீங்க. இந்த மழை காலத்துல நான் நல்லா சாப்பிட்டுட்டு வீட்லயே இருக்க போறேன்.
அந்த பறவைகளும் எல்லா பழங்கள் தானியம் ஒரு பாறைக்கு பின்னாடி ஒளிய வச்சுட்டு அங்க இருந்து பறந்து போனாங்க. லூனா பாட்டியும் அந்த பாறைக்கு பின்னாடி ஒளிஞ்சுக்கிட்டு பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. பறவைங்க எல்லாம் போனதும் லூனா பாட்டியும் அங்க இருக்க பழங்கள் தானியம் எல்லாம் எடுத்துக்கிட்டு அவங்களோட வீட்டுக்கு போனாங்க.
அட்ரா சக்க, எவ்வளவு உணவு! இதையெல்லாம் நான் மழைக்காலம் முழுக்க உணவு தேடி அலையாம வீட்லயே ஜாலியா சாப்பிட்டுக்கிட்டே இருக்க போறேன்
அப்படின்னு லூனா பாட்டியும் ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டே இருந்தாங்க. அப்படியே கொஞ்ச நாளும் போனது. காட்டுலயும் புயல் மழை பெய்ய ஆரம்பிச்சது. எல்லா பறவைகளும் வீட்டுல உட்காந்துக்கிட்டே இருந்தாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எல்லாரும் உணவு சேர்த்து வச்சது எவ்வளவு நல்லதா போச்சு பாத்தீங்களா? எவ்வளவு மழை பெய்யுதுன்னு பாத்தீங்களா? இந்த மழையில நம்ம எங்க உணவை தேடி அலைய முடியாதுல்ல.
இப்ப நம்ம இந்த மழையை பார்த்து பயப்பட வேண்டாம். நாம தான் எவ்வளவு உணவு சேர்த்து வச்சிருக்கோம். சரி வாங்க, நம்ம போய் சாப்பாடு திரும்ப வீட்டுக்கு எடுத்துட்டு வருவோம்.
சரி, அப்ப நம்ம எல்லாரும் இன்னைக்கு நைட் வீட்டில் இருக்கலாம். நாளைக்கு போயிட்டு உணவு எல்லாம் எடுத்துக்கிட்டு வரலாம். எல்லா பறவைகளும் அவங்க அவங்க வீட்டுக்கு போனாங்க. மறுநாள் ஆனதும் எல்லா பறவைகளும் ரோசி கோழி வீட்டுக்கு வந்தாங்க. எல்லாரும் வந்துட்டீங்களா? வாங்க, நம்ம எல்லாரும் அந்த குகைக்கு போலாம்.
ஆ, போலாம் போலாம்.
எல்லா பறவைகளும் குகைக்குள்ள பறந்து போனாங்க. அப்ப போற வழியில லூனா பாட்டி வீடு இருந்தது. அதை பார்த்ததும் ரோசி கோழிக்கு லூனா பாட்டியோட ஞாபகம் வந்தது. எல்லாரும் ஒரு நிமிஷம் இருங்கப்பா, நம்ம லூனா பாட்டியையும் கூப்பிட்டுக்கிட்டு போலாம். அவங்களுக்கு ரொம்ப பசிக்கும்ல. இல்ல இல்ல, அது எல்லாம் ஒண்ணு வேணாம். அவங்க நம்மளுக்கு எதுவுமே உதவி பண்ணல. அன்னைக்கு எப்படி பேசினாங்க, அதனால அவங்கள ஒன்னும் கூப்பிட வேண்டாம். அட மீனு, அவங்களும் நம்மளோட காட்டுல தானே இருக்காங்க. அவங்களுக்கு நம்ம தான் உதவி பண்ணணும். நம்ம உதவி பண்ணலன்னா வேற யாரு பண்ணுவா சொல்லு? அதுக்கப்புறம் எல்லா பறவைகளும் லூனா பாட்டி வீட்டுக்கு போனாங்க. லூனா பாட்டியும் நல்லா தூங்கிக்கிட்டே இருந்தாங்க. அவங்கெல்லாம் கூப்பிடுற சத்தம் கேட்டதும் வெளியே வந்து பார்த்தாங்க. எல்லா பறவைகளும் அவங்களோட வீட்டுக்கு முன்னாடி இருக்கிறத பார்த்து பதட்டப்பட்டாங்க. அப்புறம் எதுவுமே தெரியாத மாதிரி அவங்க கிட்ட பேசினாங்க.
அட, என்ன விஷயம்? எல்லாரும் என்ன தேடி இங்க எதுக்கு வந்திருக்கீங்க?
ரோசி கோழியும் வந்த விஷயத்த லூனா பாட்டி கிட்ட சொன்னது. அதுக்கப்புறம் தான் லூனா பாட்டிக்கு உசுரே வந்தது. அதுக்கப்புறம் எல்லாரும் குகையை நோக்கி பறந்து போனாங்க. எல்லா பறவைகளும் குகைக்கு வந்தாங்க. அங்க இருக்க உணவு எல்லாம் காணாம போனதை பார்த்து அதிர்ச்சி ஆனாங்க. அட கடவுளே, அவ்வளோ தானியம் பழங்களும் எங்க போயிருக்கும்? இப்ப நாம என்ன பண்றது?
ஐயோ ரோசி, நம்மளோட உணவு எல்லாம் தொலைஞ்சு போச்சே. அட கடவுளே.
எல்லா பறவைகளும் ரொம்ப வருத்தத்துல இருந்தாங்க. அவங்களுக்கு என்ன பண்றதுனே தெரியல. அப்ப லூனா பாட்டி மனசுக்குள்ள சந்தோஷப்பட்டுக்கிட்டே இருந்தாங்க. அட ஃப்ரெண்ட்ஸ், நீங்க யாரும் கவலைப்படாதீங்க, நான் போயிட்டு உங்களுக்கு கொஞ்சம் உணவு தேடி எடுத்துக்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ரோசி கோழியும் போனது. கொஞ்ச நேரம் கழிச்சு தானியம் எடுத்துக்கிட்டு வந்தது. அதையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா எல்லாருக்கும் பிரிச்சு கொடுத்தது. ஃப்ரெண்ட்ஸ், நீங்க யாரும் கவலைப்படாதீங்க, நம்ம சேர்த்து வச்ச உணவு எல்லாம் ரெண்டு மூணு நாள்ல கெட்டு போயிடும். ஏன்னு தெரியுமா?
என்ன சொல்ற ரோசி, எப்படி கெட்டு போகும்?
ஓ அதுவா, நம்ம சேர்த்து வச்ச பழங்கள்ல ப்ளூபெரியும் இருக்கு. பொதுவா ப்ளூபெரி ஒன்று ரெண்டு நாள்ல கெட்டு போயிடும். அது கெட்டு போயிட்டா மீதி இருக்க பழங்களும் கெட்டு போயிடும். ஆனா நம்மளோட உணவை திருடிட்டு போனவங்களுக்கு இதை பத்தி தெரியாதுல்ல. கெட்டு போனா என்ன, கெட்டு போலன்னா என்ன, நம்மளோட உணவு எல்லாம் காணாம போகிடுச்சு தானே. இதுக்கப்புறம் நம்மளால என்ன பண்ண முடியும்? நம்ம நாளைக்கு சாப்பாட்டுக்கு என்ன பண்றதுன்னு சொல்லு. ஐயோ மீனு, இங்க பாரு, நான் நாளைக்கும் சேர்த்து உணவு எடுத்துட்டு வந்திருக்கேன். இதை நம்ம நாளைக்கு சாப்பிடலாம், நீ கவலைப்படாத. நான் உனக்கும் சேர்த்து உணவு தேடி எடுத்துட்டு வரேன், சரியா? இதையெல்லாம் லூனா பாட்டியும் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் எல்லா பறவைகளும் சாப்பிட்டுட்டு திரும்ப அவங்களோட வீட்டுக்கு போனாங்க. லூனா பாட்டியும் சீக்கிரம் வீட்டுக்கு வந்து அந்த ப்ளூபெரி பழங்களை எல்லாம் சாப்பிட்டு காலி பண்ணாங்க.
ஆ, இதுக்கப்புறம் எந்த பழங்களும் கெட்டு போகாது, நானும் பயப்படாம இருக்கலாம். இதுக்கப்புறம் எல்லா பழங்களும் உணவும் பாதுகாப்பா இருக்கும். சரி, நானும் தூங்குறேன். நாளைக்கு நானும் அந்த குகைக்கு போகணும், அப்பதானே நான் ஓசியா சாப்பாடை சாப்பிடலாம்
அப்படின்னு சொல்லிட்டு லூனா பாட்டியும் தூங்குனாங்க. மறுநாளும் லூனா பாட்டி குகைக்கு போனாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு ரோசி கோழியும் உணவு எல்லாம் எடுத்துக்கிட்டு வந்தது. உணவை எல்லா பறவைங்களுக்கும் பிரிச்சு கொடுத்தது. அப்பதான் ரோசி கோழியும் லூனா பாட்டியோட மூக்க பார்த்தது. லூனா பாட்டியோட மூக்கு ப்ளூபெர்ரி சாப்பிட்டதுனால நீல கலர்ல மாறி இருந்தது. அட லூனா பாட்டி, இந்த வேலையெல்லாம் பண்ணது நீங்க தானா? எங்களோட பழங்கள் தானியம் எல்லாம் நீங்க தானே திருடுனது? சொல்லுங்க லூனா பாட்டி.
ஆ, என்னது? இல்ல இல்ல, நீ என்ன சொல்ற ரோசி? நான் ஒன்றும் உங்க உணவை திருடல. நீ என்ன பேசுற? நான் தான் உங்க உணவை திருடுனேன்னு எப்படி சொல்ற?
ஏன்னா நீங்க தான் ப்ளூபெர்ரியை சாப்பிட்டு இருக்கீங்க. அதோட கலர் உங்களோட மூக்குல இருக்கு. அந்த ப்ளூபெர்ரியோட கலர் போக ரெண்டு மூணு நாள் ஆகும். அதை வச்சுதான் சொல்றேன். நான் நேத்து சும்மா தான் போய் சொன்னேன். அதை நம்பி நீங்களும் ப்ளூபெர்ரியை சாப்பிட்டு இருக்கீங்க. நானும் திருடன் யாருன்னு கண்டுபிடிச்சிட்டேன். நீங்களும் நல்லா மாட்டிக்கிட்டீங்க. நீங்க என்னதான் நாடகம் ஆடினாலும் தண்ணிய பாலாக்க முடியாது.
எல்லாரும் என்ன மன்னிச்சிடுங்க, நான் தெரியாம பண்ணிட்டேன். நான் இவ்வளோ உணவை பார்த்ததும் அப்படி பண்ணிட்டேன். நீங்க எல்லாரும் என்ன மன்னிச்சிடுங்க.
இதை கேட்டதும் எல்லா பறவைகளும் கோவப்பட்டாங்க. அதுக்கப்புறம் லூனா பாட்டியும் எல்லா உணவையும் திரும்ப கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் லூனா பாட்டியும் அந்த காட்டை விட்டு போயிட்டாங்க. எல்லா பறவைகளும் அவங்களோட உணவை திரும்ப பார்த்ததும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. எல்லாரும் ரோசி கோழிக்கு நன்றி சொன்னாங்க.
நம்ம காட்டில் திடீர்னு பஞ்சம் வந்துடுச்சு. நம்ம காட்டில் இருக்க எல்லாரும் சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு. எல்லாரும் பசியோடு இருக்காங்க. நம்ம காட்டுலேயும் மழையே இல்லை. மழை பெய்யறதுக்கு எதுனா வழி இருந்தா சொல்லுங்க ஆந்த குருவே. நான் சொல்றத நல்லா கேளு. நம்மளோட தலைவருக்கு பலி கொடுத்து ரொம்ப நாள் ஆச்சு.
அதனால தான் மழை பெய்யாம இருக்கு போல. நம்ம தலைவருக்கு பலி கொடுத்தா மழை பெய்ய போகுது. ஆ, அதுக்கு நான் என்ன பண்றது? அதுக்கு என்கிட்ட ஒரு ஐடியா இருக்கு. நான் மந்திர பூசணி வீடு பண்ணியிருக்கேன். அது நம்ம காட்டை விட்டு தூரமா போயிட்டு வேற காட்டுல இருக்க பறவைங்களை பிடிச்சி திரும்ப நம்மளோட காட்டுக்கு கொண்டு வரோம். அதை நம்ம பலி கொடுத்துட வேண்டியதான். ஆ, அப்ப சரி, அதையே செய்யலாம்.
காட்டுவாசிங்க வாழ்ற காட்டுல இருந்து அந்த மந்திர பூசணியும் தூரமா இருக்க காட்டுக்கு போனது. அதே சமயம் காட்டுல டூட்டு காக்காவும் நதிக்கு பக்கத்துல சோகமா உட்காந்துகிட்டு இருந்தது. அதே சமயம் அந்த இடத்துக்கு ரோசி கோழியும் மீனு குருவியும் வந்தாங்க. ரோசி கோழியும் டூட்டு காக்கா சோகமா இருக்கிறத பார்த்துச்சு. அட டூட்டு அண்ணா, என்ன ஆச்சு? எதுக்கு சோகமா இருக்கீங்க?
அதுவா, என்னோட மனைவி சோனா என்கிட்ட கோச்சுக்கிட்டு அவளோட அம்மா வீட்டுக்கு போயிட்டா. அதான் நான் என்ன பண்றதுன்னு தெரியல.
அதெல்லாம் ஒன்னும் கவலைப்படாதீங்க. நீங்க நல்லா சம்பாதிச்சா திரும்ப சோனா காக்காவும் வர போறாங்க.
நானும் ஹோட்டல் வச்சேன். என்கிட்ட இருக்க எல்லா தானியமும் ஹோட்டலுக்கு பொருள் வாங்கவே சரியா போச்சு. எல்லா பறவைகளும் அவங்க அவங்க வீட்லயே இருக்காங்க. யாரும் ஹோட்டல்ல வந்து தங்குறதே இல்லை
அப்படின்னு பேசிக்கிட்டு இருந்தாங்க. அதே சமயம் அந்த மந்திர பூசணியும் நதியில அந்த காட்டுக்கு வந்துகிட்டு இருந்தது. அவங்களும் அந்த பூசணி வீடை பார்த்தாங்க. அட டூட்டு அண்ணா, என்னது இது? இந்த பூசணியும் எங்க இருந்து வருது? எல்லாரும் அந்த பூசணிய ஆச்சரியமா பார்த்துக்கிட்டே இருந்தாங்க.
இது பார்க்க சாதாரணமான பூசணி மாதிரி இல்லையே, வீடு மாதிரி இருக்கே.
அப்ப ரோசி கோழிக்கும் ஒரு ஐடியா வந்தது. டூட்டு அண்ணா, என்கிட்ட இப்ப ஒரு ஐடியா இருக்கு. பேசாம நீங்க இந்த பூசணியில ஹோட்டல் வச்சா என்ன?
ஆ, அது எப்படி எப்படி இந்த பூசணியோட ஓனர் வந்தா அப்புறம் எப்படி ஹோட்டல் வைப்பீங்க?
ஆமா லூனா பாட்டி, நான் ஒரு வேலை பண்றேன். நான் ரெண்டு மூணு நாள் வெயிட் பண்ணி பார்க்கறேன். யாரும் இந்த பூசணியை தேடி வரலன்னா அதுக்கப்புறம் வேணும்னா நான் ஹோட்டல் நடத்திக்கிறேன்.
ரெண்டு மூணு நாளும் ஆனது. ஆனா யாருமே அந்த பூசணியை தேடி வரவே இல்லை.
டோட்டோ காக்கா, நானும் ரெண்டு மூணு நாளா பார்த்தேன், இந்த பூசணியோட ஓனர் யாருமே தேடி வரல. நீ பேசாம ஹோட்டல் ஸ்டார்ட் பண்ணிடு.
ஆ சரி லூனா பாட்டி, மூணு பூசணிய நீங்க மூணு பேரும் எடுத்துக்கோங்க. மீதி இருக்கிறதுல நான் ஹோட்டல் வச்சுக்கிறேன்.
டூட்டு காகமும் மீதி இருக்க பூசணிக்காயில ஹோட்டலை ரெடி பண்ணது. காட்டுலயும் அங்கங்க ஹோட்டல் போஸ்டரும் வச்சது.
ஏங்க, நீங்க கேள்விப்பட்டீங்களா? டூட்டு காக்கா புதுசா பூசணிக்காயில வீடு வச்சிருக்கு. நம்மளும் பிக்னிக்கு அங்க போய் தங்கலாம். எனக்கும் வீட்லயே இருந்து ரொம்ப போர் அடிக்குது. வாங்க, நம்ம டூட்டு காக்காவோட ஹோட்டலுக்கு போலாம்.
காட்டுல இருக்க பறவைங்க எல்லாம் டூட்டு காக்காவோட ஹோட்டலுக்கு தங்க வந்தாங்க. அதனால டூட்டு காக்கா ஹோட்டலும் ரூம் ஃபுல்லா ஆனது. வாவ் டூட்டு அண்ணா, இப்ப உங்களோட பூசணிக்காய் ஹோட்டலும் நம்ம காட்டிலேயே ரொம்ப ஃபேமஸா ஆகிடுச்சு போல. நீங்களும் கூடிய சீக்கிரம் பணக்காரனா ஆகிடுவீங்க. அப்புறம் உங்களோட கவலை எல்லாம் சரியாகிடும்.
உங்களுக்கு இங்க எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைல்ல?
இல்ல இல்ல டூட்டு, நான் சாப்பிட கொஞ்சம் பச்சை மிளகா மட்டும் எடுத்துட்டு வா. ராத்திரியும் ஆனது. எல்லா பறவைகளும் அவங்க அவங்க ரூம்ல தூங்கிக்கிட்டு இருந்தாங்க. அப்பன்னு பார்த்து லூனா பாட்டி மீனு குருவி இருக்க பூசணி வீட்டுல, அட என்ன இது, நம்மளோட காடு எங்க போகுது?
லூசு மீனு, நம்மளோட காடு ஒன்றும் போகல, நம்ம தான் நகர்ந்து போயிட்டு இருக்கோம்.
ஐயோ லூனா பாட்டி, இப்ப நம்ம என்ன பண்றது?
வாங்க, நம்ம இங்கிருந்து ஓடிடலாம்.
லூனா பாட்டியும் கதவை திறக்க முயற்சி பண்ணாங்க. ஆனா கதவை திறக்கவே முடியல. ஏன்னா அதுதான் மந்திர பூசணியாச்சே.
இந்த பூசணி வீடு தண்ணியில முழுக போகுது.
டூட்டு காக்காவும் இதையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தது. அந்த பூசணிக்காய் எல்லாமே தானாவே கதவு எல்லாம் மூடிட்டு தண்ணியில போயிட்டு இருந்தது. எல்லா பூசணிக்காய்களும் அந்த காட்டுவாசி கிராமத்துக்கு வந்தது. தானாவே கதவு எல்லாம் திறந்தது. அதே சமயமும் அதை எல்லாத்தையும் காட்டுவாசி பறவைங்க பார்த்துக்கிட்டு இருந்தாங்க.
நண்பர்களா, கூடிய சீக்கிரம் நம்ம காட்டுலயும் மழை பெய்ய போகுது.
எல்லா பறவைகளும் காட்டுவாசி காட்டுக்குள்ள போனாங்க.
இதுக்கப்புறம் நம்மளோட பிரச்சனை எல்லாம் முடிய போகுது. சிப்பாய்களா, இவங்க எல்லாரையும் சிறையில் அடைங்க.
லூனா பாட்டியும் அங்கிருந்து பறந்து போனாங்க. அப்ப அங்க ஒரு சிப்பாய் வந்து பலி மறிச்சது.
நீ எங்கேயும் தப்பிக்க முடியாது பறவையே.
அதே சமயம் டூட்டு காக்கா இருக்க பூசணிக்காய் வீட்டு கதவு மட்டும் திறக்கவே இல்லை.
அட, இங்க என்ன நடக்குது?
ஆமா, டூட்டு அண்ணா எங்க போனாரு?
ஆ, டூட்டு காக்கா நம்மளை இங்க விட்டுட்டு ஓடி போயிருப்பான்.
அவனோட உயிராச்சி தப்பிக்கிட்டோம்.
அந்த காட்டுவாசி பறவைங்க எல்லாம் பலி கொடுக்கலான்னு இருக்கும்போது அந்த இடத்துக்கு டூட்டு காக்காவும் வந்தது.
நிறுத்துங்க, என்னோட நண்பர்களை விட்டுடுங்க. இல்லைன்னா உங்க யாரையும் நான் சும்மாவே விட மாட்டேன்.
அங்க இருக்க காட்டுவாசி பறவைங்க எல்லாம் டூட்டு காக்காவை பார்த்து ஆச்சரியத்துல இருந்தாங்க.
இங்க எல்லாரும் பாருங்க, நம்மளோட தலைவரே வந்துட்டாரு. எல்லாரும் நம்ம தலைவருக்கு மரியாதை செலுத்துங்க. பலி கொடுக்க போறதுனால சந்தோஷத்துல நம்மளோட தலைவரே திரும்ப நம்ம கிட்டேயே வந்துட்டாரு.
டூட்டு காக்காக்கும் ஒண்ணுமே புரியல.
அட, நான் ஒன்றும் உங்களோட தலைவரும் இல்லை, மண்ணாக்கட்டியும் இல்லை. நான் ஒரு சாதாரணமான காக்கா.
ஆ, பாருங்க பாருங்க, உங்களோட தலைவரோட மனசு எவ்வளோ பெருசா இருக்கு பாருங்க. அவரை எவ்வளோ சாதாரணமா காமிச்சுக்கிறாரு. அட டூட்டு காக்கா, கொஞ்ச நேரம் சும்மா இரு. நீயும் கொஞ்சம் நான் சொல்ற மாதிரி நடி. எதுனா சொல்லி எங்களை மாட்டி விட்டுட போற.
இதுதான் எங்க காக்கா கூட்டத்தோட தலைவர். இந்த பறவைகளை எல்லாம் எங்க தலைவருக்கு பலி கொடுத்தா எங்களோட காட்டுக்கு மழை வர போகுது.
நிறுத்து. உனக்கு இப்ப என்ன? உங்க காட்டுல மழை பெஞ்சா இவங்க எல்லாரையும் விட்டுடுவியா? நான் சொன்னா கேப்பல்ல?
ஆ ஆ தலைவரே, நீங்க சொன்னா அதை எங்களால மீற முடியுமா?
டூட்டு காக்காவும் அங்க இருந்து போனது. கொஞ்ச நேரம் கழிச்சு திரும்ப வந்தது. கொஞ்ச நேரத்திலேயே அங்க நல்ல மழை பெய்ய ஆரம்பிச்சது. எல்லாருமே டூட்டு காக்காவை அவங்களோட தலைவராவே நினைச்சாங்க.
தலைவரே, நீங்க நம்ம காட்டுக்கு வந்த உடனே மழையும் வந்துடுச்சு. இப்ப சொல்லுங்க, நான் உங்களுக்கு என்ன பண்ணணும்?
அட, நான் ஒன்றும் உங்களோட தலைவர் கிடையாது. நான் தூரத்துல இருக்க காட்டுல வாழ்ற சாதாரணமான காக்கா தான். என்னோட பேரு டோட்டோ. நானும் ஹோட்டல் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கேன். ஒரு நாள் எங்களோட காட்டுக்கு நிறைய பூசணிக்காய் வீடு வந்தது. நானும் பூசணிக்காயில ஹோட்டல் வச்சு நடத்தினேன். அப்பன்னு அது இங்க கூட்டிக்கிட்டு வந்துடுச்சு. இந்த காட்டுல மழை வராததுக்கு நான் போயிட்டு மேகராணி கிட்ட பேசி மழை பெய்ய வச்சேன். உங்க காட்டுல மழை வராததுக்கு காரணமே உங்க காட்டுல நிறைய மரங்களை வெட்டியிருக்கீங்க. அதை முதல்ல நிறுத்துங்க. அப்புறம் இங்க இருக்க ஆந்தை உங்ககிட்ட எல்லாம் பொய் சொல்லிக்கிட்டே இருக்கு. அது நல்லா சாப்பிடணும்னு உங்ககிட்ட பலி கொடுக்க சொல்லியிருக்கு.
அதுக்கப்புறம் தான் காட்டுவாசி பறவைங்களுக்கும் எல்லாம் புரிய வந்தது. காட்டுல இருக்க மரங்களை எல்லாம் இந்த ஆந்தை தான் வெட்டவே சொல்லுச்சு. எல்லா உண்மையும் தெரிய வந்ததும் அந்த ஆந்தைய பொளந்து கட்டினாங்க. அதுவும் அங்கிருந்து தலை தெறிக்க பறந்து போனது.
நீங்க உண்மை என்னன்னு எங்களுக்கு புரிய வச்சதுக்கு உங்களுக்கு நன்றி டூட்டுக்காகமே. நீங்க உங்க காட்டுக்கு திரும்ப அந்த மந்திர பூசணிக்காயிலே போங்க.
டூட்டு காக்காவும் அதோட நண்பர்களும் திரும்ப அவங்களோட காட்டுக்கே வந்தாங்க. டூட்டு காக்காவோட ஹோட்டலும் நல்லா ஃபேமஸா ஆனது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், அப்பதான் அந்த பறவைங்களுக்கும் புரிய வந்தது, மரங்களை வெட்டினா மழை பெய்யாதுன்னு. மீனுக்குருவி உணவு எடுக்கிறதுக்காக காட்டுல பறந்து போயிட்டு இருந்தது. அப்ப நதிக்கு பக்கத்துல யானையோட கூட்டம் இருக்கிறத பார்த்துட்டு மீனுக்குருவி அங்க போனது. அட யானை பாட்டி, என்ன ஆச்சு? எல்லா பொருட்களை எடுத்துக்கிட்டு எங்க போக போறீங்க?
நாங்க இந்த காட்டை விட்டு போலான்னு இருக்கோம் மீனுக்குருவி.
ஏன், என்ன ஆச்சு யானை பாட்டி?
நம்ம காட்டுலயும் மழை பெஞ்சி ரொம்ப நாள் ஆகுது. நதியிலையும் தண்ணி வத்தி போச்சு. நாங்க குடிக்க தண்ணியே இல்லை. பக்கத்து காட்டுல எவ்வளோ நல்லா மழை பெய்யுது தெரியுமா? ஆனா நம்ம காட்டுல மட்டும் இன்னும் மழையே பெய்யல.
ஆமா, இப்படியே நிலைமை போச்சுன்னா எல்லா மீனும் தண்ணி இல்லாம இறந்து போயிடுவோம். ஆ, அதெல்லாம் ஒன்றும் ஆகாது, நீங்க கவலைப்படாதீங்க. நான் இதை பத்தி நம்ம காட்டு ராஜா கிட்ட பேசுறேன். அவரு இதுக்கு எதுனா தீர்வு கொடுப்பாரு. யானை பாட்டி, நீங்க பக்கத்து காட்டுக்கெல்லாம் போகாதீங்க, அது ரொம்ப தூரம். நீங்க கொஞ்ச நாள் காத்திருந்து பாருங்க.
ஆ மீனோ, நானும் பொறுமையா இருந்து பார்க்குறேன். ரெண்டு மூணு நாளைக்கு அப்புறம் மழை வரலைன்னா அதுக்கப்புறம் நாங்கள் இந்த காட்டை விட்டு போகிறோம்.
மீனுக்குருவியும் காட்டு ராஜாவான சிங்க ராஜா கிட்ட போனது. அட மீனுக்குருவி, நீ இங்க என்ன விஷயமா வந்திருக்க? மீனுக்குருவியும் நடந்த எல்லா விஷயத்தையும் சிங்க ராஜா கிட்ட சொன்னது. ஐயோ கடவுளே, என்ன மீனு சொல்ற? நம்ம காட்டுல இவ்வளோ பெரிய பிரச்சனை போயிட்டு இருக்கா? நான் ரெண்டு மூணு நாளா காட்டுல போய் பார்க்காததுனால
இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்திருக்கு. நான் இதுக்கு முதல்ல ஒரு தீர்வு எடுக்கணும். ஆமா மீனு, நான் இப்ப என்ன பண்றது?
சிங்கராஜா, நீங்க முதல்ல மேகராணி கிட்ட பேசுங்க. நம்ம காட்டுல ஏன் இன்னும் மழை பெய்யாம இருக்காங்கன்னு கேளுங்க.
ஆ சரி சிப்பாய்களா, நீங்க போயிட்டு கழுகு ராணிய கூட்டிக்கிட்டு வாங்க.
சிப்பாய்களும் கழுகுராணிய கூட்டிக்கிட்டு வந்தாங்க.
கழுகு ராணி, நான் உன்னை இங்க கூப்பிட்டதுக்கு ஒரு காரணம் இருக்கு. நீ எனக்காக ஒரு வேலை செய். மேகத்துக்கிட்ட போய் ஏன் இன்னும் நம்ம காட்டுல மழை பெய்யலன்னு கேட்டுட்டு வா.
சரிங்க சிங்கராஜா.
அப்படின்னு சொல்லிட்டு மில்லி கழுகும் மேகத்துக்கிட்ட இத பத்தி பேசுறதுக்காக போனது.
மேகராஜா, மேகராஜா, ஒரு நிமிஷம், நான் உங்ககிட்ட பேசணும்.
அட மில்லி கழுகு, என்ன விஷயம்? என்ன ஆச்சு? நான் உனக்கு எதுனா பண்ணணுமா?
இல்ல இல்ல, எனக்கு எதுவும் பண்ண வேணாம். என்ன சிங்கராஜா தான் அனுப்புனாரு. எங்க காட்டுல இன்னும் நீங்க மழை பெய்யாம இருக்கீங்க, அதான் என்ன காரணம்னு கேட்க சொன்னாரு. ஆமா, நீங்க ஏன் எங்க காட்டுல மழையே பெய்யல? உங்களுக்கு என்ன ஆச்சு? நீங்க எங்க காட்டுல மட்டும் மழை பெய்ய மாட்டேங்கிறீங்க, என்ன ஆச்சு?
நாங்க உங்க காட்டுல மழை பெய்ய தயாரா தான் இருக்கோம். ஆனா
ஆனா என்ன மேகராஜா?
நாங்க மழை பெய்யாம இருக்கிறதுக்கு காரணமே மயில் தான்.
என்னது மயிலா? என்ன சொல்றீங்க மேகராஜா?
ஆமா, மயில் நடனம் ஆடுனாதானே மழை பெய்ய முடியும். மற்ற காட்டுல இருக்க மயில் எல்லாம் நடனம் ஆடுனதுனால நாங்களும் அங்க எல்லாம் மழை பெஞ்சோம். உங்க காட்டுல மழை பெய்யலான்னு பார்த்தோம். ஆனா உங்க காட்டுல மயில் நடனம் ஆடவே இல்லை. அதான் நாங்களும் மழை பெய்யவே இல்லை. ஆமா, உங்க காட்டுல இருக்க மயில் எங்க போச்சு? மயில் நடனம் ஆடாம எங்களால மழை பெய்ய முடியாது.
ஓ அப்படியா மேகராஜா, சரி, நான் இந்த விஷயத்தை உடனே சிங்கராஜா கிட்ட போய் சொல்றேன்.
அதுக்கப்புறம் மில்லி கழுகும் சிங்கராஜா இருக்க இடத்துக்கு போனது. நடந்த எல்லா விஷயத்தையும் சிங்கராஜா கிட்ட சொன்னது.
ஆ ஆ சரி, நம்ம இப்போ உடனே மயில் வீட்டுக்கு போய் பார்க்கலாம். என்னாச்சு, எதுக்கு இன்னும் நடனம் ஆடலைன்னு போய் கேட்கணும்.
அதுக்கப்புறம் சிங்கராஜா மில்லி கழுகு எல்லாம் மயிலோட வீட்டுக்கு போனாங்க. அங்க பார்த்தா மயிலும் படுத்துக்கிட்டு இருந்தது. அட மயிலக்கா, உங்களுக்கு என்னாச்சு? எதுக்கு படுத்துக்கிட்டு இருக்கீங்க? என்ன சொல்றது, எனக்கு கொஞ்ச நாளா உடம்பு சரியில்லை. என்னோட உடம்புல சத்தே இல்லை. என்னோட சிறகுகள் எல்லாம் உதிர்ந்து போயிடுச்சு. இதனால எப்படி என்னால நடனம் ஆட முடியும்?
அட மயில், நீ ஒன்றும் கவலைப்படாத. அதான் நாங்கள் இங்கே வந்துட்டோம்ல, உன்னை கூடிய சீக்கிரத்தில் சரி பண்ணிடுவோம். சிப்பாய்களா, சீக்கிரம் போங்க, லூனா மருத்துவச்சிய கூட்டிட்டு வாங்க.
சிப்பாய்களும் லூனா மருத்துவச்சிய கூட்டிக்கிட்டு வந்தாங்க. லூனா மருத்துவச்சியும் மயிலுக்கு பரிசோதனை பண்ணி பார்த்தாங்க.
சிங்கராஜா, மயிலுக்கு வந்திருக்கிறது பறவை காய்ச்சல். இதுக்கு என்கிட்ட மருந்து இல்லை. இத ஒருத்தரால தான் சரி பண்ண முடியும்.
அது யாரு?
நம்ம காட்டுல கிழக்கு திசையில ஒரு பெரிய குகை ஒன்று இருக்கு. அந்த குகைக்குள்ள ஒரு மூலிகை மருத்துவர் இருக்காரு.
அவரால மட்டும்தான் மயிலை காப்பாத்த முடியும்.
சரி மில்லி ராணி, நீயும் டூட்டு காக்காவை கூட்டிக்கிட்டு போ. டூட்டு காக்கா உனக்கு உதவியா இருக்கும்.
அதுக்கப்புறம் டூட்டு காக்காவும் கழுகுகளும் ரெண்டு மூணு நாளா பயணம் செஞ்சு அந்த குகைக்கு வந்தாங்க. ஆ, இந்த குகையா தான் இருக்கும். உள்ள போய் மூலிகை மருத்துவர் இருக்காரான்னு பார்க்கலாம். அவங்க ரெண்டு பேரும் குகைக்குள்ள போனாங்க.
அட, நீங்க ரெண்டு பேரும் இங்க எதுக்கு வந்திருக்கீங்கப்பா?
டூட்டு காக்காவும் நடந்த எல்லா விஷயத்தையும் மூலிகை மருத்துவர்கிட்ட சொன்னது.
உங்க காட்டுல இருக்க லூனா மருத்துவச்சி என்னோட சிசியே. அவளுக்கு மட்டும்தான் நான் இங்க இருக்கிறது தெரியும். அவ இங்க உங்களை அனுப்பியிருக்கானா விஷயம் பெருசாதான் இருக்கும். நான் அந்த நோய்க்கு மருந்து பண்றேன். ஆனா அதுக்கு நீங்க எனக்கு ஒரு மூலிகைய பறிச்சு எடுத்துட்டு வந்து தரணும்.
என்ன மூலிகை மருத்துவரே? ஆமா, அது எங்க இருக்கு?
இந்த குகைக்கு மேல இருக்க மலை இடுக்குல தான் அந்த மூலிகை வளர்ந்துருக்கும். அந்த மூலிகையில இருக்க பூக்கள் சிகப்பு நிறமா இருக்கும்.
சரி மருத்துவரே, நான் போயிட்டு எடுத்துட்டு வரேன். டூட்டு காக்கா, நீ இங்கேயே இரு. குகைக்கு மேல போனாங்க. மலை இடுக்குல வாழ்ற சிகப்பு பூக்கள் இருக்கிற மூலிகைய பறிச்சாங்க. அதையெல்லாம் எடுத்துக்கிட்டு வந்து மருத்துவர்கிட்ட கொடுத்தாங்க. அந்த மருத்துவரும் அந்த சிகப்பு பூக்களை வச்சு மருந்தை தயாரிச்சாரு. அதை அவங்க ரெண்டு பேருக்கிட்டையும் கொடுத்தாரு. டூட்டு காக்காவும் மில்லி கழுகும் மருத்துவருக்கு நன்றி சொல்லிட்டு திரும்ப காட்டுக்கு கிளம்புனாங்க. ரொம்ப வேகமா பறந்து மயில் இருக்க இடத்துக்கு வந்தாங்க. அந்த மருந்தை மயிலுக்கு லூனா மருத்துவச்சியும் கொடுத்தாங்க. அப்படியே கொஞ்ச நாளும் போனது. மயிலும் கொஞ்சம் கொஞ்சமா சரியானது. மயிலோட தோகையும் நல்ல குணமா ஆக ஆரம்பிச்சது. மயிலும் காட்டுல நடனம் ஆட ஆரம்பிச்சது. அதை அந்த மேகங்களும் பார்த்தாங்க. அதுக்கப்புறம் வானம் இருட்டி மழை பெய்ய ஆரம்பிச்சது. அதை பார்த்த எல்லா பறவைகளும் சந்தோஷப்பட்டாங்க. காட்டுலயும் நதிகளும் குளம் குட்டைகளும்.